வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. பங்குனி மாதத்தில் பல ஊர்களில் இந்த மாதத்தில் திருவிழா நடக்கும் என்பதால் தான் அனைத்து தரப்பு மக்களும் பக்தி சிரத்தையோடு விரதம் கடைபிடிக்கும் மாதமாகவே இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு பங்குனி உத்திரமானது மார்ச் 24ஆம் தேதியா அல்லது மார்ச் 25ஆம் தேதியா என்று பல பேர் என்னிடம் கேள்வி கேட்டுள்ளார்கள். அந்த வகையில் பங்குனி உத்திர நாள் எந்த நாளில் வருகிறது, எந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருக்கலாம் என்பதை இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்கள் இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. பங்குனி உத்திரமானது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாளில் ஒன்று. ஆனால் இது அனைத்து தெய்வங்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்பது பலரும் அறியாத ஒன்றும் கூட. பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரம் இணையும் நாளே பங்குனி உத்திரமாகும். அதாவது தமிழ் மாதங்களில் 12வது மாதமாக வருவது பங்குனி. அதே போல நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக வருவது இந்த உத்திர நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் என்பதால் 12 கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக இந்த பங்குனி உத்திரம் சொல்லப்பட்டுள்ளது. பங்குனி உத்திரத்தன்று முருகன் கோவில்களிலும் சிவன் கோயில்களிலும் திருவிழாக்களும் மகோற்சவம் பிரம்மோற்சவமும் ஆகியவை நடத்தப்படுவது வழக்கம். பங்குனி மாதத்தில் முருக பக்தர்கள் தேர் இழுப்பது, காவடி எடுப்பது, பாலாபிஷேகம் செய்வது என்று இந்த மாதத்தின் மற்றொரு தனி சிறப்பும் கூட. சிவனின் தியானத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து எரித்து சாம்பலாக்கினார். இதனால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக சிவன் பார்வதி தேவியை மணந்தார். இந்த நாளில் சிவன் அம்பிகையை திருமண கோலத்தில் அலங்கரித்து வேத மந்திரங்கள் ஓத ஹோமம் போன்றவை நடத்தி இருவரை ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பார்கள். ஆனால் ஆன்மாக்கள் அனைத்தும் பரம்பொருளான சிவனுடன் ஐக்கியமாக வேண்டும் என்று உயரிய தத்துவத்தை உணர்த்தும் உன்னத நாளாக இந்த பங்குனி உத்திரம் கொண்டாடப்படும். அதே போல பங்குனி உத்திர தினத்தில்தான் மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மதுரையில் திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல் முருகன் தெய்வயானை, ராமர் சீதை, ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாள் உள்ளிட்ட தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாளாக இந்த பங்குனி உத்திரம் சொல்லப்படும். அதனாலேயே பங்குனி உத்திரத்தன்று கடைபிடிக்கப்படும் விரதங்களுக்கு கல்யாண விரதம், கல்யாண சுந்தர விரதம், திருமண விரதம் என்று அழைப்பார்கள். இந்த நாளை திருமணமாக இளைஞர்களும் கன்னி பெண்களும் முருகன் மற்ற சிவபெருமானை திருமண கோலத்தில் கண்டு தரிசித்தால் அவர்கள் நிச்சய திருமண பாக்கிய கைகூடி வரும் என்பது ஐதீகம். இப்படி சிறப்புமிக்க இந்த பங்குனி உத்திர இந்த ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி வருவது காலண்டரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மார்ச் 24ஆம் தேதி காலை 11:17 மணிக்கு பௌர்ணமி தேதியும், அதேபோல் அன்றைய தினம் காலை 8:46 மணிக்கு உத்திர நட்சத்திரமும் துவங்கிவிடுகிறது. மார்ச் 25ஆம் தேதி பகல் 1:16 வரை இந்த பௌர்ணமி தேதியும் காலை 11:19 வரை உத்திர நட்சத்திரமும் அமைந்துள்ளது. இதனால் மார்ச் 24ஆம் தேதியா மார்ச் 25 இவற்றில் எந்த நாளில் பங்குனி உத்திர நாளாக எடுத்துக்கொண்டு நாம் விரதம் இருக்க வேண்டும் என்ற குழப்பம் கட்டாயம் இருக்கும்.
பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் மார்ச் 24ஆம் தேதி துவங்கி இருந்தாலும் அன்று காலை சூரிய உதய நேரத்திற்கு பிறகே இரண்டும் துவங்குகிறது. ஆனால் பஞ்சாங்க சாஸ்திரத்தின்படி ஒரு நாளில் சூரிய உதயத்தின் நேரத்தின் போது என்ன திதி என்ன நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கு திதி மற்றும் நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் மார்ச் 25ஆம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் பௌர்ணமி திதிக்கும் உத்திர நட்சத்திரமும் அமைந்துள்ளது. அதனால் மார்ச் 25ஆம் தேதியை நாம் பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதம் இருக்கலாம். அதனால் மார்ச் 25ஆம் தேதி அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை தொடர வேண்டும். முடிந்தவர்கள் மார்ச் 25ஆம் தேதி இரவு பால் பழம் மட்டும் சாப்பிட்டும் இருக்கலாம். முடியாதவர்கள் அன்று மாலை அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை தரிசித்த பிறகு அங்கு கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி விரதம் இருப்பதால் முருகப்பெருமான் அருளும் சிவபெருமான் அருளும் கட்டாயம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.